சனி திசை மேஷ லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வருவதில்லை. சனி திசை வரும் பொழுது ரொம்ப முதியவர்களாக இருப்பாங்க. மிகப்பெரிய யோகங்கள் 40 வயசுக்கு மேலே. அதாவது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு சம்பாதிச்சுட்டு இருந்தவர் ஒரு பெரிய பதவியில் அமருவது. இந்த சனி திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்தெந்த வாழ்க்கையில் அசிங்கங்கள் இருக்கோ அத்தனை அவமானங்களும் பட்டு நொந்து போய் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி திசை தான் உயிர் மூச்சை தருகின்ற ஒரு திசை. ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்தால் அவர் செவ்வாய் திசையிலேயோ ராகு திசையிலேயோ அல்லது குரு திசையிலேயோ தான் பிறக்கணும். வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 9 கிரகங்கள், நவ கிரகங்களுடைய தசாபுக்தி பலன்கள். அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள லக்னங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துடைய திசையில எந்தெந்த மாதிரி பலன்கள், யார் யாருக்கு யோகம், யார் யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும், கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய தசா புக்திகள் எது, அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்ட வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய திசைகள் எது, அந்த கிரகங்கள் எது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேசுகிற வரிசையில் முதலாவதாக இன்று சனி கிரகம், சனி பகவானுடைய மகாதிசை, 19 வருட ராஜாதி ராஜயோக சனி திசை. இந்த 19 வருட சனி திசை யார் யாருக்கு ராஜாதி ராஜயோகத்தை கொடுக்கும் திசை அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். கோடிகளை கொட்டி கொடுக்கும் சனி யாருக்கு கோடான கோடிகளை கொட்டி கொடுப்பார் சனி பகவான்? மேஷம் முதல் மீனம் வரை. மேஷ லக்னம். மேஷ லக்னம் என்பது செவ்வாய் சம்பந்தப்பட்ட லக்னம். பொதுவாக சனி பகவான் மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் வருவதனால் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3, 6, 11 இந்த இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் திசையை நடத்தும் பொழுது மிகப்பெரிய பலன்களை கொடுப்பார். மேஷ லக்னம் எடுத்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் வரும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கேது, சுக்கிரன், சூரியன். பொதுவாக மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி திசையானது வருவது என்பது கடினம்.
ஏன்னா சூரிய திசை முடிஞ்சு அப்புறம் சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை முடிஞ்சு சனி திசை மேஷ லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வருவதில்லை. சனி திசை வரும் பொழுது ரொம்ப முதியவர்களாக இருப்பாங்க. ரிஷப லக்னத்திற்கு சனி திசை மறுபடி வருவது என்பது ரொம்ப கடினம். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரம்னா சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாயுடைய மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 2ஆம் பாதத்தில் பிறந்தாலும் கூட அவர்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி சனி திசை வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம். எப்படின்னா மிருகசீரிடம் 1, 2 பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு 6-7 வருஷம் செவ்வாய் தசை முடிஞ்சு அதுக்கு பிறகு ராகு தசை ஒரு 18 வருஷம் 24 வயசு கழிச்சு குரு தசை ஒரு 16 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 40 வயசுக்கு அப்புறம் சனி திசை வரும். அப்போ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை அப்ளிகபிள். ரிஷப லக்னத்துக்காரங்க ஒரு உதாரணத்துக்கு 19 வருட சனி திசையில எந்த மாதிரியான பலன்களை தருவார் சனி பகவான்? எடுத்துக்காட்டிற்கு முதல் தரமாக உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் கடகத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கியிருந்தாலோ ஆயில்ய நட்சத்திர பாதம் வாங்கியிருந்தாலோ நல்ல பலனை செய்வார். பூச நட்சத்திரம் தன்னுடைய சுய பாதத்தில் இருக்கும் பொழுது சற்று குறைவான பலனை செய்வார். இப்ப கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம். லக்னத்தோட 3, 6, 11ஆம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது, அதுவும் ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோகங்கள். முதல்ல தொழில் எடுப்போம். இப்ப சனி பகவானுடைய தொழில்களில் நீங்க ஏதாவது ஒரு தொழில் இருக்கீங்க. ஏன்னா பல பேர் எங்கிட்ட கன்சல்டேஷன் வர அன்பர்கள் கூட வியாபாரம் செய்ய வேண்டியவங்க வேலை செய்யறாங்க, வேலை செய்ய வேண்டியவர்கள் வியாபாரம் செய்கிறாங்க. இப்போ பல பேருக்கு நம்மளே அட்வைஸ் பண்ணி சொல்கிறோம் கன்சல்டேஷனுக்கு பிறகு, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதோட உங்களுக்கு பிஸ்னஸ் சூட்டபுளாக இருக்கும், உங்களுக்கு பிஸ்னஸோட ஒர்க் பண்ணுறது சூட்டபுளாக இருக்கும்னு நம்ம சொல்லி அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி சனி பகவான் தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரிஷப லக்ன அன்பர்களுக்கு குறிப்பாக அரசியல், விளையாட்டுத்துறை, மருத்துவம், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, அது சார்ந்த துறைகள், விவசாயம், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸு, ஹோல்சேல் டீலர்ஷிப், இந்த மாதிரியான துறைகளில், ஹோட்டல் பிஸ்னஸ், இந்த துறைகளில் ஈடுபடும் பொழுது பெரிய வளர்ச்சியை பெறுகிறார்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் கடகராசியில் புனர்பூசமோ ஆயில்ய நட்சத்திர பாதமோ இருந்து அந்த ஆயில்ய நட்சத்திர பாதம் கொடுத்த புதனோ புனர்பூச பாதம் கொடுத்த குருவோ சனியுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது, பார்வை ரீதியாக இணைவு ரீதியாக இருக்கும் பொழுது பெரிய பலன்களை சனி பகவான் செய்வார். இதுல புனர்பூசத்தை விட ஆயில்யம் ரொம்ப விசேஷம். அதாவது ரிஷப லக்னத்துக்கு கடகம், கன்னி, மீனம் இந்த மூன்று இடத்துல சனி இருக்கும்போது யோக பலனை செய்கிறார். இது பார்க்கணும். இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் தொழில் எடுத்தீங்கன்னா நீங்கள் தொழில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுடைய சனி 3, 6, 11 இருந்தால் நீங்கள் தொழில் செய்வது தான் நல்லது. எந்தெந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் சொன்னோம். அது ஒன்று பக்கம். சரி, நான் வேலை செய்கிறேன், வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு, 15 வருஷமாக நான் வேலை தான் செய்கிறேன் அப்படின்னா எந்த மாதிரியான துறைகளில் வேலை செய்யலாம்? நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் ஒரு மேனேஜரான பொறுப்பில் இருக்கலாம். இல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கலாம். இல்லை டெலி கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம். அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்களை நீங்கள் தொழிலாக வைச்சிருக்கலாம், வேலை செய்யலாம். இந்த மாதிரி வேலைகள் இருக்கும்போது பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான ராஜயோகத்தை கொடுப்பார்னா, ரிஷப லக்னமாக இருந்து உங்களுடைய சனி பகவான் 19 வருஷ திசையை நடத்தும் போது மிகப்பெரிய யோகங்கள் 40 வயசுக்கு மேலே. அதாவது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு சம்பாதிச்சுட்டு இருந்தவர் ஒரு பெரிய பதவியில் அமருவது. திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு லேட் மேரேஜ் ஆகக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 19 வருட சனி திசையானது திருமணத்திற்கு பிறகு 40 வயசுக்கு பிறகு ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் பல மடங்கு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், அள்ளி கொடுக்கக்கூடிய சனி பகவான் கிள்ளி கொடுப்பதில்லை, அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நல்ல அந்யூன்யம், கணவன் மனைவிக்குள்ள 40 வயசுக்கு மேல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுப்பார். பெரிய சொத்துக்கள், அசையா சொத்துக்களை சேர்க்கும்படியான யோகங்களை கொடுப்பார். அதே மாதிரி நிலம் வாங்கக்கூடிய பெரிய அளவில் ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கக்கூடிய யோகங்களை 45 வயதுக்கு மேல ரிஷபலக்னக்காரங்களுக்கு 19 வருட சனி திசையில கொடுப்பார். அதே மாதிரி நினைத்து பார்க்க முடியாத பதவிகளில் உட்கார வச்சு அழகு பார்ப்பார் சனி பகவான். இப்போ ரிஷப லக்னத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் வருது. ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்தால் அவர் செவ்வாய் திசையிலேயோ ராகு திசையிலேயோ அல்லது குரு திசையிலேயோ தான் பிறக்கணும். அப்படி பிறக்கும் பொழுது அவருக்கு சனி திசை தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்கு மேலேருந்தோ இல்லை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 30 வயசுக்கு மேலே அவருக்கு சனி திசை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த அடிப்படையில் 35-40 வயசுக்கு மேலே ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் அது யோகம் அல்ல. சிம்ம ராசியில் சனி இருப்பது யோகம் அல்ல.
அதே சிம்மராசியில் மக நட்சத்திர பாதத்தில் அவர் இருந்தால் யோகம். கேதுவுடைய பாதத்தில் சனி இருக்கும் பொழுது எங்கிருந்தாலும் அந்த சனி ராஜயோகத்தை அள்ளித் தருவார். அது ஒரு பக்கம். உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் அவர் இருந்தாலும் அனுஷ நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகம் இல்லை. அதே சனி கேட்டை நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகத்தை வாரி வழங்குவார். அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திர பாதத்தில் சனி இருந்தால் யோகம். ஆக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரி செய்வார் அப்படின்னா, சடன் ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, ஆன்மீக சக்தி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு. இந்த 19 வருட சனி திசையில தெய்வத்துடைய கடாட்சம், தெய்வத்துடைய அருள் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். இந்த சனி திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்தெந்த வாழ்க்கையில அசிங்கங்கள் இருக்கோ அத்தனை அவமானங்களும் பட்டு நொந்து போய் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி திசை தான் உயிர் மூச்சை தருகின்ற ஒரு திசை. இந்த 19 வருஷ திசையில இழந்த அத்தனையும் பெற வைக்கும், இதுவரைக்கும் நடக்காத அற்புதங்களையும் நடத்த வைக்கும். இதுதான் இந்த சனி திசை. அது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட வேலைகளிலேயோ தொழிலையோ இருக்கும்போது மிகப்பெரிய நினைத்து பார்க்க முடியாத ஏற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு அனுபவம், அதாவது ஆன்மீக புதுசாக இவங்க நீங்க மிதுன லக்னம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீக அனுபவங்கள் வேற யார்கிட்டையும் சொல்லவே முடியாது, பகிர்ந்துக்கிட்டா ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆன்மீக அனுபவங்களையும் சில அமானுஷ்யங்களையும் ஏற்படுத்தக்கூடிய திசை தான் இந்த 19 வருட சனி திசை. பொதுவாக மிதுன லக்னக்காரங்களுக்கு பதவிகளையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய திசை இந்த 19 வருட சனி திசை அப்படிங்கிறது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு சனி திசை எப்பவுமே ஒரு கலந்த பலன்களை தரும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் மத்திம பலன்களையும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கும்பொழுது அதீத நல்ல பலன்களையும் சனி பகவான் தருவார். எப்பவுமே கடகலக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியிலேயோ, ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசுலேயோ, தன்னுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலேயோ கடகலக்னத்துக்காரங்களுக்கு இருக்கும்பொழுது சனி ராஜயோகாதிபதி. அதுவும் எஸ்பெஷலி கடகலக்னத்துக்காரங்களுக்கு ரிஷபத்தில் சனி இருந்து உங்களுக்கு சனி தசை நடக்கும்போது எண்ணி பார்க்க முடியாத உயரங்களை நீங்கள் வாழ்க்கையில் எட்டக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் கடக லக்னம் உங்களுக்கு சனி ஆறாம் இடத்தில் தனுசில் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை சந்திப்பீர்கள். திடீர் திருப்பங்கள்.
கடகலக்னம் உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டு சனி உதயஸ்தானம் கன்னிராசியில் இருக்கும் போது டாப் கிளாஸ் நம்பர் 1 ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான அன்பு பெருமக்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.